வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. ஆஃப் ஆயில் தோசை சாப்பிடணுமா? குழந்தை கடைக்கு வாங்க. தோசைம்மா தோசை, ஆஃப் ஆயில் தோசை.
தோசை அம்மா தோசை, இது நான் சுட்ட தோசை. அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை. சுட சுட தோசை வாங்கி தின்ன ஆசை. ஓடி வந்தா ஓசை, காசு இல்லனா பூசை. காசு தந்தா தோசை, தின்ன தின்ன ஆசை.
பச்சைக்கிளி அழகா பாடுறியே. தோசைமா தோசை, ஆஃப் ஆயில் தோசை, வாங்கம்மா வாங்க. தோசை சாப்பிட ஆசையா? குழந்தை கடைக்கு வாங்க. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை. ஓனர் வீடு முன்னாடி வந்து பாரு.
இல்லை இல்லை, பார்க்க வேண்டாம், சாப்பிடுங்கள். தோசைமா தோசை, ஆஃப் பாயில் முட்டை தோசை. ஆரம்பிச்சுட்டாலே என் வீட்டு முன்னாடி வியாபார கொடுமையே. இந்த கொடுமை தான் பெரும் கொடுமையா இருக்கு. நம்ம என்னதான் சொன்னாலும் மண்டையில மட்டும் ஏறிக்கிடாது. கழுதைக்கு காலை மட்டும் சொன்னாலும் அது காலு காலு கத்திக்கிட்டு தான் போவோமா.
வாங்க கழுத. சீ, வாங்க ஓனர். வணக்கங்க ஓனர்.
கையை கட்டிக்கிட்டு தான் வணக்கம் போடுவாங்கள கள்ள வணக்கம். என்ன சாடை போடுறியா சாடை? கழுதைக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு?
இல்ல ஓனர், நீங்க வரவும் ஏதோ கழுத கழுதானி காதுல விழுந்துச்சா, அது வாய் தவறி என் வாயில வந்து விழுந்துட்டு ஓனர்.
உலா நல்ல உலா. இன்னைக்கு என் வீட்டு முன்னாடி வியாபார கொடுமை போட்டாச்சா?
ஆ போட்டாச்சு ஓனர்.
சே, எத்தனை தடவை தான் உனக்கு சொல்லி தொலைக்கேன்னு எனக்கு தெரியல. ஆமா, தோசை வியாபாரம் தானே பண்ணிட்டு இருக்கா?
ஆமா ஓனர், தோசையா வரந்தான்.
பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. ஏதோ அஞ்சாறு கப்பல் வேலை வச்சு வியாபாரம் பண்ண அந்த மாதிரி மேக்கப் மினுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா. ஆமா, எதுக்கு இவ்வளவு மினுக்கம்?
ஓனர் அது வந்து வயிற்றுல பாப்பா இருக்குல்ல,
ஏ
அதுக்கு தான் இந்த கெட்டப்பு ஓனர்.
சே, கெட்டப்பா வயித்துல பாப்பா இருந்தா கெட்டப்பு போடணுமாக்கா? கெட்டப்பு இது என்ன பையனை பழக்க வழக்கம் புதுசா இருக்கு?
ஓனர் அது வந்து என் புருஷன் நேற்று வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாரா?
அதுக்கு சந்தோஷத்துல கெட்டப் போட்டிருக்க கெட்டப்பு.
இல்ல ஓனர், அவரு போனதுனால நான் ரொம்ப சோகமா அழுதுட்டே இருந்தேனா.
ஆ
அப்பதான் எங்க டாடி சொன்னாரு, நீ இப்படி சோகமா இருந்தா வயிற்றுல இருக்க பிள்ளைக்கும் தெரியும், அது நல்லா இருக்காதுன்னு சொன்னாரு.
ஆ
அதனால தான் ஓனர் என் சோகம் என் பிள்ளை தாக்கிடக்கூடாதுன்னு அழகா மேக்கப்லாம் பண்ணிட்டு தோசை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சே, உன் விளக்கமும் சரியில்லை, உன் பழக்கமும் சரியில்லை. இதெல்லாம் ஒரு காரணம் உனக்கு. ஏதோ சேலை கட்டினா மினுக்குனா சரி, இது என்ன ஒட்டியானா பையனை ஒட்டியானா?
ஓனர் அது வந்து அழகா இருக்கணும்ல.
என்ன சொல்ல வர? வயித்துல இருக்க பிள்ளைக்கு நீ அழகா இருக்கிறதுல தெரியுமா?
ஆ தெரியுமா ஓனர், நான் பேசியது நீங்க ஏசியதெல்லாம் கேட்குமா ஓனர்? என் பிள்ளை வெளியே வந்த உடனே எம்மா நீ அழகா ஒட்டியானெல்லாம் கட்டிக்கிட்டு தோசை சுட்டு விற்கும்போது ஓனர் எதுக்கு ஏசினவனு உங்களை தான் வந்து கேட்கும்.
அது எப்படி எம்மா நீ ஏன்ட்ட வந்து கேட்க பேதி இருப்பா?
ஆ தப்பா சொல்லிட்டு ஓனர், என்கிட்ட வந்து கேட்கும், அப்புறம் உங்களையும் கேட்கும்.
இது குழந்தையா குட்டி சாத்தானான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. பெறக்கட்டான் தான் இருக்கேன்.
ஓனர் என்னமெல்லாம் நான் இங்கே வியாபாரம் பண்றதுக்கு நீங்க வந்து ஏசாங்க ஓனர்.
ஏ ஏன் சாம கொஞ்சட்டுமா?
அது வந்து என் பிள்ளைக்கு நீங்க ஏசனா கேட்கும்ல, அதுதான் சொல்லி ஓனர். என் வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு நீங்க இப்பவே விரோதி ஆயிராதுங்க ஓனர். கொஞ்சம் அன்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுங்க.
ஓஹோ, அப்படி போதா கதை?
ஆமா ஓனர், அதுதான் சொல்லி நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும். கொஞ்சம் என்னமா அன்பா பேசுங்க.
அவ்வளவுதானே, பேசிடுவான். எப்ப அது எப்ப எதுக்குங்க வந்து கடை போட்டிருக்கா? அப்புறம் அந்த பையனை வரட்ட என் வீட்டு முன்னாடி தான் பயணம் போடுவியோ?
ஓனர்
அன்பா கேட்டதுக்கு இது பதில் இல்லடா குட்டு.
ஓனர் வாங்க ஓனர், நீங்க ஒன்னும் அன்பா கேட்கல, பம்பா தான் கேக்குறீங்க. என் பிள்ளை இதையும் நல்லா கேட்டுட்டு தான் இருக்கும். உங்ககிட்ட வந்து சண்டை தான் போட போது பாருங்க.
ஆமா, முளை கேக்கல சண்டை போட்டுக்கிட்டு வந்துடும். இப்பெல்லாம் குழந்தை உண்டாயிட்டேன்னு ரொம்ப தான் விளம்பரம் பண்ணி திரியிறியே. தெருவுல உட்கார்ந்து தோசை விற்க போட்டுக்க கெட்டப்பு பாரு கெட்டப்பு. இந்த நகை ஒட்டியானத்துல பார்த்தா எவ்வளவு வந்து ஓட்ட தோசை வாங்குவாள? என்ன வியாபாரம் பண்றியா இல்ல விளம்பரம் பண்றியா? ஓனர் விளம்பரம் எதற்கு? இது கூட உனக்கு தெரியாதாக்கா? குழந்தை உண்டாயிட்டேன் குழந்தை உண்டாயிட்டேன்னு ஒரு நாளைக்கு ஒரு விளம்பரம் பண்ணிட்டு திரியா. எனக்கு பார்த்தா இவ வியாபாரம் பண்ண மாதிரி தெரியல, ஒரே விளம்பரம் நடிப்பாதான் இருக்கு.
ஓனர் குழந்தைய பத்தி அவ்வளோ பேசாங்க ஓனர்.
நான் குழந்தைய பத்தி பேசலனா உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓனர் ஆஃப் ஆயில் தோசை வாங்கிருங்க ஓனர்.
ஆப்பாயில் தோசை ஆப்பாயில் தோசை Mutta dosa தானே?
ஓனர் Mutta dosa வேற ஓனர், இது ஆஃப் ஆயில் தோசை ஓனர், ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க என்னைக்காவது ஆஃப் ஆயில் தோசை சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்ல, நான் எதுக்கு இதெல்லாம் செய்ய போறேன்?
இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க ஓனர், ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு.
ஆப்பர்ல எங்க பையனும் போயிட்டு இருக்கு?
ஓனர் கிண்டல் பண்ணாங்க ஓனர். ஒரே ஆளு ஒரே நிமிஷத்துல பத்து Mutta dosa தின்னாவனு வச்சுக்கிடுங்களா.
ஏ
பத்து முட்டை தோசைக்கு நான் ஒரு ரூபாய் தான் வாங்குவேன் ஓனர்.
இவ என்ன சொல்லியா? பத்து முட்டை தோசைக்கு ஒரு ரூபா தான் வாங்குவாளா? இவ அப்படி குடுக்காத இல்லையே, கொள்ளையில அடிப்பா. கொள்ளையில போவ என்ன சொல்லியான்னு தெரியலையே. அப்படின்னா ஒரே நிமிஷத்துல பத்து முட்டை தோசை வாங்கி கபக் கபக்குன்னு முழுங்கிடுவான். ஒரு ரூபாய் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே கொண்டு காலையில டிபனே வேண்டாம். <laughs> குழந்தை, நீ சொன்னதுல உண்மை தானே?
ஆமா ஓனர், நூறு சதவீதம் நூறு சதவீதம் உண்மை.
சரி, அப்படின்னா எனக்கு ஒரு பத்து தோசை முதல்ல எடுத்து வை.
ஓனர் போட்டியோட கண்டிஷனை முழுசா தெரிஞ்சிட்டு சாப்பிடுங்க ஓனர்.
அப்படி என்ன கண்டிஷன் அதான் என்கிட்ட சொல்லிட்டால.
ஓனர் பத்து முட்டை தோசையும் ஒரே நிமிஷத்துல தின்னாதான் ஒரு ரூபாய்.
ஏ அத திங்கன்னு சொல்லிட்டேனே.
ஒரு செகண்ட் அதிகமானாலும் ஒரு லட்சம் ரூபாய்.
என்ன சொல்லியா?
ஆமா ஓனர், ஒரு தோசை ஒரு லட்சம். சீக்கிரமா லட்சாதிபதி ஆகணும்னா இந்த மாதிரி ஆஃபர்லாம் போட்டு வியாபாரம் பண்ணணுமா ஓனர்?
யார் உனக்கு சொன்ன அப்படி?
அது வந்து உங்களை மாதிரி லட்சாதிபதி ஆனவியெல்லாம் பேசிக்கிட்டே ஓனர்.
என்ன மாதிரி?
ஆமா ஓனர், நீங்க பத்து வீடு பத்து மாடு வச்சிருக்கீங்களா?
அதனால நீ பத்து பயண தோசையை வித்து லட்சாதிபதி ஆகலான்னு முடிவு பண்ணிட்ட.
ஓனர் பயண தோசை இல்லை ஓனர், ஆஃப் ஆயில் முட்டை தோசை.
விளக்க ரொம்ப அவசியம்.
சரி ஓனர், பத்து தோசையை தட்டில் எடுத்து வச்சு தரேன், சாப்பிட்றீங்களா?
ஒண்ணு வேண்டாம், இன்னைக்கு நான் பழைய கஞ்சி குடிக்க போறேன்.
ஓனர் உங்களை மாதிரி ஆட்களை நம்பி தான் நான் கடையே போட்டிருக்கேன் ஓனர். உங்க வீட்டு முன்னாடி போட்டிருக்கேன்னா நீங்களே வாங்கலாம் எப்படி? நீங்க தான் இந்த தெரு ஜனங்களுக்கே முன் உதாரணமா இருக்கணும் ஓனர். தட்டுல தோசை எடுத்து வச்சு தட்டுமா?
எனக்கு வேண்டாம், நான் கஞ்சி குடிக்க போறேன். கஞ்சி பழைய சோறோ பச்சை மிளகாயும் போதும் எனக்கு.
ஓனர், பத்து வீட்டுக்கு பத்து மாட்டுக்கு சொந்தக்காரவி, இப்படி பச்சை மிளகாய் பழைய கஞ்சி குடிக்கலாமா?
ஏன் குடிச்சா என்ன? பத்து வீடும் பத்து மாடு வச்சிருந்தா பழைய கஞ்சி குடிக்க கூடாதுன்னு எதுவும் இருக்கும்? நான் அதான் திங்க போறேன்.
ஓனர், நான் உங்களுக்கு குறைச்சி தரேன் ஓனர், தோசை சாப்பிடுங்க.
நீ குறைச்சி தந்தாலும் சரி, குறை தோசை தந்தாலும் சரி, உன் கடை தோசை இன்னைக்கு எனக்கு வேண்டாம். பத்து தோசை திண்டு வீட்டு லட்சத்தை கொடுக்கணுமா? லட்சத்தை லட்சியத்தோட என் வீட்டு முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்களா? லட்சத்தை அடிக்கலாம் நீ. எப்படி இன்னைக்கு இந்த பையனை தோசை எல்லாம் விக்குதுன்னு நானும் பாக்கேன்.
ஓனர், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் ஓனர். ஒரு தோசை முப்பது ரூபா தான் வாங்கிட்டு போங்க. பத்து தோசை வெறும் முந்நூறு ரூபா தான் ஓனர். வேணா உங்களுக்காக ஒரு ரூபா குறைச்சி படி ஓனர்.
ஆமா, ரொம்ப குறைச்சிட்டோமா, அதிகமா குறைச்சிட்ட. அந்த ஒரு ரூபாயும் கூட கொடுத்து என்னால வாங்கி தின்னுக்கிட முடியாது. அவ்வளவு குறைப்பு. ரொம்ப தான் கள்ள வியாபாரமா இருக்கு.
Wow, what a beautiful dosa! Mutta dosa.
என்ன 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 ஆக்ரோஷத்தை அடக்கு, உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்து. இல்ல குடுமி எடுத்து தோசை சுட்டு விடுவேன்.
நான் தோசை வாங்க வந்திருக்கேன், நகருங்க.
அப்படியா? அஞ்சாறு கப்பல்களை வாங்க வந்தியோன்னு நினைச்சேன். அப்படியே வாட்டிய தோசைங்க. உலகத்துல நீ தோசையை கண்ணிலே பார்த்தது இல்லையோ? புதுசா இன்னைக்கு தான் பார்த்த மாதிரி ரொம்ப ஆக்கிட்டு தான் கொடுக்க ஆக்கிட்டு.
குழந்தை, நான் தோசை தான் வாங்க வந்திருக்கேன். சில பேர் என்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லி வை.
ஓனர், கஸ்டமரை டிஸ்டர்ப் பண்ணாதுங்க ஓனர்.
ஆமா, கஸ்டமர் பெரிய கஸ்டமர். இந்த குடிமிக்காரிலாம் உனக்கு கஸ்டமர். நான் தான் முதல்ல உன் கடைக்கு வந்திருக்கேன், என்ன முதல்ல கவனி.
ஓனர், நீங்க தான் வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்கு கேக்குறிய?
வேண்டாம்னு சொன்னா தோசை தர மாட்டியா? இப்ப எனக்கு தோசை தான் வேணும். அதுவும் ஆப்பாயில் முட்டை தோசை தான் வேணும். தட்டுல எடுத்து வை, முதல்ல நான் திங்கட்டும்.
ஓனர், கொஞ்சம் இருங்க, சாமிக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு தரேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு முதல்ல தட்டுல எடுத்து வை. பிறகு எனக்கு பத்து தோசையை பார்சல் கட்டு.
நான் வந்து நின்னாதான் சில பேருக்கு வாங்கணும்னு தோணும்.
எனக்கு கூட தான் சில பேர் குடுமையா இருக்கணும்னு தோணுது. அதெல்லாம் சொல்லிக்கிட்டேவா தெரிய முடியும்? தோணுச்சுன்னா ஒரு நாள் செஞ்சுதான் காட்ட போறேன்.
இங்க பாருங்க, தோசை வாங்க வந்தா ஒழுங்கா தோசையை வாங்கிட்டு போயிட்டே இருங்க. சும்மா என்னை உரண்டு இழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க.
ஆமா, உன்னை வந்து உரண்டையும் சுரண்டையும் நாங்க இழுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஓனர், சண்டை வேண்டாம். இந்தாருங்கள் உங்கள் கமகம ஆஃபாயில் முட்டை தோசை. சாப்பிடுங்கள். நான் சாமிக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுவிட்டு வருகிறேன். இங்க பார் பச்சைக்கிளி, உனக்கு ஒன்று சொல்லி கேட்டுக்க. முதல்ல இந்த கடைக்கு வந்த கஸ்டமர் நான் தான். எனக்கு பார்சல் கட்டி தராம எந்த குடிமிக்கையாவது கட்டி கொடுத்தான்னு வச்சுக்க, அப்புறம் உனக்கு ரெக்க இருக்காது, உடைச்சு விடுவேன்.
ஐயோ ஓனர், மன்னிச்சு. இந்த ஓனர் ரவியல் எப்பவுமே இப்படிதான் எல்லாத்துக்கிட்டையும் அராஜகம் பண்ணுவாங்க. ஒரு நாள் இவங்களோட அராஜகத்தை ஒழிப்பேன். அதான் என்னோட ஆசை, லட்சிய, கனவு எல்லாமே.
ஏ அப்புறம் உனக்குன்னு எந்த ஆசையும் இல்ல, கனவும் இல்ல, லட்சியமும் இல்ல. என்னைய ஒளிச்சு வைக்கிறது மட்டும் தான் உன்னோட லட்சியம்.
இங்க பாருங்க, நான் சொன்னது வேற, நீங்க புரிஞ்சுக்கிட்டது வேற. உங்ககிட்டலாம் என்னால பேசுறதுக்கே முடியாது. தள்ளி போங்க, நான் முட்டை தோசை வாங்கிட்டு போறேன்.
மூஞ்சியே முட்டை தோசை மாதிரி தானே இருக்கு, திங்க வேண்டியதானே?
எனக்கு தரக்கு முன்னாடி உனக்கு கெட்டதும் அதுக்கு பிறகுதான் இருக்குது.
ஏ குழந்தை, எனக்கு Mutta dosa தருவியா தர மாட்டியா? சில பேர்கிட்ட என்னால பேசவே முடியல.
பேசாத, பேச சொல்லு, நான் கேட்டனாக்கோ.
ஓனர் சாப்பிட்டு பாருங்க ஓனர். நான் சுட்ட ஆஃப் ஆயில் Mutta dosa எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க ஓனர்.
ஏ சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்க.
எனக்கு ஒரு வாய் பிச்சு தந்தா அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன். வாங்கி வச்சுட்டு இப்படி மணிக்கணக்கா நின்னா எப்படி டேஸ்ட் தெரியும்? ஆறி போயிரும்.
இது நாரியே போனாலும் நாய்க்கு போடுவானே தவிர உனக்கு போட மாட்டேன். ஏ பச்சைக்கிளி, பார்சல் கட்டிட்டியா இல்லையா? கண்டதெல்லாம் வந்து என் தோசையில வாய் வைக்குது.
ஓனர் இன்னாங்க கெட்டியாச்சு, எடுத்துட்டு போங்க.
தா, நான் வீட்லயே போய் சாப்பிட்டுட்டு தட்டையும் ரூபாய் எடுத்துட்டு வரேன்.
ஓனர் முன்னூத்தி முப்பது ரூபா ஓனர்.
ஏ இதுல மட்டும் கணக்கு கரெக்டா இரு, கரெக்டா தின்னு பார்த்துட்டு நல்லா இருந்தா எடுத்துட்டு வரேன்.
ஓனர்
எடுத்துட்டு வந்து தொலைக்க ஆறி தொலைஞ்சிர போகுது.
சை, சில பேர் ரொம்ப தான் பேசியாவே. இந்த பேச்சுகளுக்கெல்லாம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்க. அப்ப தெரிய இவியலுக்கு நான் யாருன்னு.
சாமி, ஆப்பாயில் முட்டை தோசை எத்தனை வேண்டும்?
ஒன்னே ஒண்ணு கொண்டு போதும். ஆமா, ஒரு ஆப்பாயில் Mutta dosa எவ்வளவு?
ஒன்னு முப்பது ரூபாய்.
எதுக்கு முப்பது ரூபாய்? ஒரு முட்டை ஆறு ரூபாய் தானே? ஆறு ரூபாய்க்கு முட்டை, நாலு ரூபாய்க்கு மாவுன்னு கணக்கு பண்ணா கூட பத்து ரூபாய் தானே வரும். எதுக்கு ஒரு தோசை முப்பது ரூபாய்னு விக்கிறா? எல்லாரும் ஏமாத்துறியோ, கொள்ளடிக்கிறியோ?
என்ன சோமி ரொம்ப ஓவரா பேசியா?
ஆமா, இப்படி அநியாயத்துக்கு வேலை வச்சு விக்கிறதுனால தான் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு மினுக்கிட்டு உட்கார்ந்திருக்கா. ஒரு பேண்ட் சட்டை போட்டுட்டு ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்திருந்தவா இப்போ இப்படி கொள்ளடிச்சு வியாபாரம் பண்றதுனால தானே இப்படி இருக்கா.
என்ன சோமி உன் பேச்சே சரியில்லையா? இங்க பார், நகை நட்டு என் இஷ்டம், நான் போடவே போடாம இருப்பேன். இதெல்லாம் என் புருஷன் எனக்கு போட்டது. இதை பத்தி நீ கேட்க வேண்டியதில்லை. நான் உனக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமா எனக்கு இல்ல. உனக்கெல்லாம் தோசையும் கிடையாது, ஓடி போயிரு. என்ன ஒரு வார்த்தை பேசினா உன்னை குடுமையை அறுத்து விடுவேன்.
சை, அந்த ஒன்னரை ரவியல் கூட சேர்ந்துட்டு நீ இப்ப ரொம்ப தான் பேசுற. எனக்கு தோசையே வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
போ, திங்க எல்லாம் போ. உன்ன மாதிரி ஆட்கள் என் கடைக்கு வரவே வேண்டாம். பச்சைக்கிளி சத்தம் போட்டு கூவு.
ம், சரி குழந்தாய். ம், இந்த குழந்தை ரொம்ப தான் ஓவரா பேசுறா. அவளுக்கு இன்னைக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன். ஏதோ அவ கடையில டேஸ்டா தோசை இருக்குன்னு நான் போய் கேட்ட பத்தியா, என் புத்தியை தான் செருப்பால் அடிக்கணும். இந்த ஒன்னரை ரவியல் தான் நீ பேசி கண்டுகிட்டாவே இன்னைக்கு இவ்வளவு பேசுறா. இதுக்கு மேல அவளுக்கு எப்படி வியாபாரம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். ஃபிசாண்டி, எங்க போறீங்க ஃபிசாண்டி? குழந்தைல காடை போட்டிருக்கால, அத என்ன போட்டிருக்கான்னு பார்த்து வாங்கலான்னு போறேன். வேண்டாம் ஃபிசாண்டி, அவ இன்னைக்கு ஆஃபாயில் Mutta dosa வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கா. ஆனா கொள்ளை அடிக்கிறா. ஒரு கரண்டி மாவும் ஒரு முட்டையும் என்ன விலை வந்துற போகுது? அதுக்கு முப்பது ரூபாய் சொல்றா. அநியாயமான விலை. அப்படியே முப்பது ரூபாய் தானா? பாத்து கடையில ஒரு சாதா தோசை முப்பது ரூபான்னு விற்க சாமி. அப்படி பார்க்கும்போது Mutta dosa தான் முப்பது ரூபாய்க்கு போடியா குழந்தை. இது பரவாயில்லதான், வா போய் வாங்கி திம்போம். இல்ல பிசாண்டி, ஒரு கரண்டி மாவு சுத்தோட ஊத்துறா. ஒரு முட்டையும் முழுசா ஊத்துற மாதிரியே இல்ல. அத சாப்பிட்டா வாய் கூட நிறையாது. எப்படி முப்பது ரூபாய்க்கு வயிறு நிறையும்? நான் இப்ப வேற ஒண்ணு சாப்பிட்டுட்டு தான் வாரேன். சுத்தமா வாயில வைக்கவே ஆகல, டேஸ்டாவே இல்ல. அப்படியா? நல்லா தானே குழந்தை பிள்ளை எப்பவுமே செய்வா. இன்னைக்கு சுத்தமா நல்லா இல்ல பிசாண்டி, வாயில வைக்கவே ஆகல, அதான் திட்டிக்கிட்டே வாரேன். கொஞ்சம் இங்க இருந்து அந்த குழந்தைய எட்டி பாருங்களேன், எப்படி மினுக்கிக்கிட்டே நகை நட்டெல்லாம் போட்டுட்டு உட்கார்ந்திருக்கானே. நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு இப்படிதான் நகை நட்டெல்லாம் செஞ்சு போட்டிருக்கா. இது அவ கல்யாணத்திலே போட்டிருந்தாளே. இல்ல பிசாண்டி, இத்தனை நாள் அவ போட்டிருக்காளா நீங்க பாத்திருக்கீங்களா? வெறுமனே ஒரு பேண்ட் சட்டை தான் போட்டு சுத்திட்டு இருப்பா. இன்னைக்கு இப்படி மினுக்கிட்டு உட்கார்ந்திருக்கா பாருங்க. இதெல்லாம் நம்மளோட பணம் தான். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு விற்க வேண்டிய தோசைய முப்பது ரூபா வித்தா முக்காவாசி அவளுக்கு லாபம் தானே. அதனாலதான் இவ்வளவு சம்பாரிச்சு இவ்வளவு நகைலாம் வாங்கியிருக்கா. இதுக்கு மேலயும் இவகிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்டு ஏமாறக்கூடாது பிசாண்டி. சொல்ல மாட்டி இருக்காவல்ல, அவிய ஒரு தோசை பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விக்கிறாவ. அதுல முட்டை போட சொன்னாலும் போடுவாங்க, வேற என்ன வெரைட்டி ஆஃப் தோசை கேட்டாலும் செஞ்சு தருவாங்க. வாங்க நம்ம அவிய கடைக்கு போலாம். செல்லம்மா கடைக்கா? ஆமா, ஆஃபர்ல போயிட்டு இருக்கு பிசாண்டி. என் பேரை மட்டும் சொன்னீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க செல்லம்மா ஆண்டி. இவகிட்டலாம் டிஸ்கவுண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவ வச்சது மட்டும் தான் வேலை, அதனால தான் ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்கா. அவ ஆட்டத்தை இன்னைக்கே ஒழிக்கணும். அதனால வாங்க நம்ம செல்லம்மா ஆண்டி கடைக்கு போவோம். டீச்சர் எங்க போறீங்க?
தோசை வாங்கலாம்னு தான் போயிட்டு இருக்கேன்.
குழந்தை ரொம்ப அநியாய விலைக்கு தான் தோசை கொடுத்துட்டு இருக்கா, அவகிட்ட வாங்காதீங்க. செல்லம்மா ஆண்டி கம்மி விலையில நம்ம கேட்ட மாதிரி தோசை கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்ல, அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தராங்க. என் பேரை சொல்லி தோசை கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அப்படியே டிஸ்கவுண்ட்ல தராவளோ? அப்ப சரி, நான் அங்கேயே போறேன்.
டீச்சர் படிச்சவிய இவியலே அங்க போறாவ. டிஸ்கவுண்ட் கிஸ்கவுண்ட்னு இந்த சாமி பிள்ளை வேற சொல்லுது. அப்ப பெருசா ஏதோ தருவாங்க போல. சரி, நாமளும் அங்கேயே போவோம். என்னை யாருன்னு நினைச்சிட்டா அந்த குழந்தை? சோமியா கொக்கா. இனிதான் தெரியும் அவளுக்கு எதுக்கு என்னைய பகைச்சுக்கிட்டோன்னு.
தோசை அம்மா தோசை, ஆஃப் பாயில் முட்டை தோசை, வாங்கம்மா வாங்க, குயிக்கா வாங்க.
பச்சைக்கிளி, இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கோம், ஒரு ஆளையும் காணோம்.
அதானே, என்னவா இருக்கும்?